இல்லை சொக்காரா, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் முதல்ல எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம இப்போ suratல் இருக்கோங்க. குஜராத் மாவட்டம் மாநிலம் surat, அங்கே தான் இருக்கோம். இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே எங்கள் மருமகன் வந்து இட்லி கடை வச்சுருக்காருங்க. நம்ம ஊர் சவுத் இந்தியன் இட்லி கடை. ஓகே, அதை வச்சுருக்காரு. இப்போ அந்த கடையில் என்னென்ன போடுறாரு, எப்படிலாம் பண்ணுறாரு, இங்கே வியாபாரம் எப்படி நடக்குது நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ பாருங்கள், நான் கடையை காமிக்கிறேன் பாருங்க. மணி சவுத் இந்தியன். ஓகே, எக்ஸலுங்க. எக்ஸல் பைக்கில் சிலிண்டர் வச்சு கேஸ் அடுப்பு வச்சு இதான் என் மருமகன் மணி. மறுபடியும் ஹாய் சொல்லிடுங்க. ஹாய். ஆ ஹாய். பாருங்க, நம்ம ஊர் திருநெல்வேலி ஸ்டைலில், தமிழ்நாடு ஸ்டைலில் வடை, உளுந்த வடைங்க. பாருங்க, சட்டியில் சுட சுட மறுபடியும் போட்டு பாருங்க, கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, சரிதா? வடை சட்டியில் போட்டு உளுந்த வடை தான் போட்டிருக்காரு. இப்போ பரட்டி எடுக்க போகிறாரு. எங்கள் எல்லா கஸ்டமர்லாம் சாப்பிட்டுருக்காங்க கடையில். பாருங்க, வண்டியில் எக்ஸலில் பிளேடு செஞ்சு பாருங்க, அப்படியே சாம்பார் சட்னிலாம் குடிக்காங்கங்க. பாருங்க நண்பர்களே, இங்கே பாருங்க, என்னெல்லாம் இருக்குது தெரியுமா? உளுந்த வடை போட்டு ரெடியாக வச்சுருக்காரு. இங்கே பாருங்க, தக்காளி சட்னி. இது தக்காளி சட்னி. பாருங்க, சாம்பார். சாம்பார் மிதக்கு தண்ணியில். ஆனால் காய்கறிலாம் அந்த ஊரில் போட மாட்டாங்க. காய்கறி போட்டால் அந்த ஊரில் வந்து சாப்பிட மாட்டாங்க நண்பர்களே. இந்த இவாள் அண்ணாச்சி வந்து இவாளுக்கு மதுரை அண்ணாச்சி ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஹாய். இது வந்து தேங்காய் சட்னிங்க. நம்ம ஊர் தேங்காய் சட்னி உள்ள ஐஸ் கட்டி மிதக்கு பார்த்தீங்களா? ஜூஸில் தான் ஐஸ் கட்டி மிதக்கும், தேங்காய் சட்னியில் ஐஸ் கட்டி மிதக்கு. ஹாய் ஹாய் சொல்லியா. என் பேர் மனோஜ். இவர் இங்கே தான் suratத்துக்காரர் தான். இந்தி வாலா, இட்லி வாலா. ஆமாம், இது சட்னி. இங்கே வந்து கோபுர சட்னிங்க. இதுக்கு பேர் தேங்காய் சட்னிக்கு பேர் கோபுர சட்னின்னு சொல்லுவாங்க. அங்கே பாருங்க. ஓகே, இப்போ இட்லியை பார்ப்போமா? சூப்பர் இட்லி தெரியுதா? ரைட்டு. இதாங்க. அங்கே பாருங்க, சூர வண்டியை பாருங்க. எக்ஸலில் அப்படியே பாடி லோடு பாடி கட்டி இங்கே பாருங்க நண்பர்களே, தெரியுதா? மணி சவுத் இந்தியன் ஃபுட்டு. அதாவது மருமையை வந்து ஆர்டர்லாம் பண்ணுவார். ஆர்டர்னா இப்போ இட்லி ஆர்டர். இப்போ வந்து கணபதி, இப்போ வந்து கணபதியில் கேரளாவில், தமிழ்நாடு, கேரளா எல்லா ஸ்டேட்லேயும் நமக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, அதுவும் மும்பையில் suratல் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு ரொம்ப அங்கீகாரம் கொடுப்பாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு சிலை தெருவுக்கு தெருவுங்க, முக்குக்கு முக்கு, வீடு வீடு தெரு மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமாக சிலை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த ஏரியாவில் இப்போ ஆர்டர் கொடுக்கும்போது மறுபடியும் வந்து சாப்பாடு தோசை ஆர்டர்லாம் கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இட்லி 10 ரூபா, உளுந்த வடை 15 ரூபா. அதாவது ஏக் பிளேட் மிக்ஸ் அப்படின்னாங்கன்னா 2 இட்லி ஒரு வடை வச்சு 20, ஒரு 15, 35 ரூபா. சரி, அப்படி கொடுப்பாங்க. ரெண்டு வடை அப்படின்னா 30 ரூபா. அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க. தோசை வந்து 50 ரூபா. நல்லா அழகாக நைஸ் தோசை போடுறாரு. சாதா தோசை 30 ரூபா, மசாலா தோசை 50 ரூபா. அதே மாதிரி மைசூர் தோசைன்னு ஒன்று போடுறாரு. அது பார்த்தீங்க அப்படின்னா அது 80 ரூபா. அதனால் நண்பர்களே, கடையை பார்த்தீங்களா? உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம paper id 248 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.